அனைவருக்கும் வணக்கம். கலைத்திருவிழா சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பற்றிய ஒரு நாட்டுப்புற பாடலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஒரு டியூன் போட்டு பாடியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான டியூன் போட்டு நீங்கள் பாடலாம். இந்த பாடலை பார்ப்போம். சுற்றுச்சூழல் தொடர்பான நாட்டுப்புற பாடல். இலையலங்குடியேலோ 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 இலையலங்குடியேலோ, நெகிழி உலகம் நெடுநாள் துயரம் மாற்றம் வெறுமோ இந்த மாறா உலகம். இலையலங்குடியேலோ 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 இலையலங்குடியேலோ, பசுமை உடையே அணிந்தால் என் தாய் நெகிழி ஆடி அணிவித்தோம் நாம். ஏலோலங்குடியேலோ இலையலங்குடியேலோ இலையலங்குடியேலோ இலையலங்குடியேலோ. நீல வானில் ஓசோன் பாதிப்பு நீண்ட நாட்கள் வாழ்வின் துண்டிப்பு. எலேலங்குடியேலோ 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 எலேலங்குடியேலோ. காற்றும் நீரும் நிலமும் மாசு, காற்றிலா நிலையில் ஆக்சிஜனுக்கு காசு. புவியின் வெப்பம் ஆதலினால் புவியில் மடியும் உயிரினங்கள். ஏலேலங்குடியேலோ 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 ஏலேலங்குடியேலோ. இந்த பாடல் பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாடலோட PDF copy நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க. Telegram link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.